மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் திறக்கப்பட்ட பாஜக தேர்தல் அலுவலகத்தை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சமய மணிவண்ணன் வழங்கிட கேட்கலாம். சமய மணிவண்ணன், வணக்கம். இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? முன்னறிவிப்பு ஏதேனும் வழங்கப்பட்டதா? விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை மயிலாப்பூர் தொகுதியில் திறக்கப்பட்ட பாஜக நாடாளுமன்ற தேர்தல் அலுவலகத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் சீல் வைத்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடத்தை வணிக ரீதியாக பயன்பாட்டிற்கு என்று பெற்று அதில் அரசியல் கட்சி அலுவலகம் திறந்ததால் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பணிகளை மேற்கொள்ள தமிழகத்தில் உள்ள எல்லா கட்சிகளுமே நாடாளுமன்ற அலுவலகங்களை திறந்து வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக பாஜக சார்பாக சென்னை அமைந்தகரையில் தலைமை அலுவலகமும் அதன் தொடர்ந்து தொகுதிக்கு என்று தென் சென்னை, வட சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் தொகுதி அலுவலகங்களும் திறக்கப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக பாஜக தென் சென்னை மாவட்டம் சார்பில் நேற்று மயிலாப்பூர் தொகுதியில் உள்ள RK மடம் சாலையில் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் தென் சென்னை பாராளுமன்ற தேர்தல் பணிகளை மேற்கொள்ளும் பொருட்டு தேர்தல் அலுவலகமானது திறக்கப்பட்டது. இந்த தேர்தல் அலுவலக திறப்பு விழாவில் பாஜக மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன், அந்த தொகுதியின் பொறுப்பாளர் ராஜா உள்ளிட்டோர் நேற்று பங்கேற்று அலுவலகத்தை திறந்து வைத்தனர். இந்நிலையில் இந்த குறிப்பிட்ட இடமானது கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடம் என்பதாலும் அந்த இடத்தை வணிக ரீதியான பயன்பாட்டிற்கு என்று கோயில் நிர்வாகத்திடம் பெறப்பட்டு அதில் தேர்தல் அலுவலகம் திறந்ததால் அவ்வாறு தேர்தல் அலுவலகம் திறக்க அனுமதி இல்லை என்று கூறி நடவடிக்கை மேற்கொண்டனர். குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இந்த தேர்தல் அலுவலகத்திற்கு சீல் வைத்து நடவடிக்கை மேற்கொண்டனர். முன்னறிவிப்பு இல்லாத பொதுவாகவே வணிக பயன்பாட்டிற்கென்று பெறப்படும் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடங்கள் அவற்றில் வணிக ரீதியான பயன்பாடுகள் மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். அவ்விடத்தில் தேர்தல் தொடர்பான அலுவலகங்கள் திறக்கப்பட்டுள்ளதால், கட்சி சார்பான தேர்தல் தொடர்பான அலுவலகங்கள் திறக்கப்பட்டுள்ளதால் அந்த இடத்திற்கு உரிய அனுமதி இல்லை என்று கூறி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் சீல் வைத்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சமய மணிவண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.